வணக்கம். நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி ரெண்டு ஏக்கர் நாற்பத்தி ஏழு சென்ட்டில் ஒரு புஞ்சை நிலம் ஒன்று பார்க்குறோம். நம்ம ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்திங்கன்னா, நமக்கு melmaruvathurலேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்கு. நம்ம ப்ராப்பர்ட்டியில் பார்த்திங்கன்னா ஒரு Free Eb service, ஒரு கிணறு ஒன்று இருக்குங்க. இதாங்க அந்த கிணறு. தண்ணி பாருங்கள் எவ்வளோ ஃபுல்லாக இருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டியுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுடைய விலை முப்பத்தி ஏழாயிரரூவாங்க. இந்த ஏரியாவில் ஒரு சென்ட்டு அறுபதாயிரம் எழுபதாயிரம் போயிட்டுருக்கு. இது லோ பட்ஜெட்டு, அர்ஜென்ட்டுன்றதால கொடுத்துட்றாங்க. நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு அடி கிராவல் ரோடு தாங்க இதுக்கு. நல்ல ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. டோட்டலாக ரெண்டு ஏக்கர் நாற்பத்தி ஏழு சென்ட்டு. ஃபுல்லாக pipeline போட்டிருக்காங்க. ஃபுல்லாக பாருங்கள், pipeline ஃபுல்லாகவே ரோ ஃபுல்லாக pipeline. Okay, இந்த ப்ராப்பர்ட்டி தேவைப்படுறவங்க கண்டக்ட் பண்ணுங்கள். Thank you.